வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்ப மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்போ கடந்த 7.5 வருடங்களாக ஏழரை சனியில் இருந்து கொண்ட மகர ராசி என்பர்கள் இனி விடுதலை, ஏழரை சனியிலிருந்து விடுதலை பெற்று விட்டீர்கள். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறது, அதாவது உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பை தரும். அதுவும் உங்க ராசியை குரு பார்க்கிறார் பாரு இந்த மாதம் நல்லது. அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போ ஏழரை சனியிலிருந்து முற்றிலும் விடுபட்டு இருட்டாக இருந்த மனநிலை இப்ப பாசிட்டிவ் எண்ணத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த சித்திரை மாதம் அமையப்பெறும். அப்போ உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் வீர்கொண்டு எழும், தன்னம்பிக்கை கிடைக்கும். தன்னம்பிக்கையுடன் இல்லாதவர்கள், மனதால் குழப்பமாக இருந்தவர்கள், ஒரு டிசிஷன் சரியாக எடுக்க தெரியாதவர்கள் எல்லாம் இப்ப சரியாக எடுப்பீர்கள். 7.5 வருடங்களாக நிறைய அனுபவங்களை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்து அதன் மூலமாக பொருளாதார மேன்மை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மகரத்துக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் தனக்கு ரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அதாவது இரண்டுக்குரியவன் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். உங்க முயற்சியால் தனவரவு மேம்படக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்போ தொடர்புகள் மூலமாக தனவரவு வரும், கம்யூனிகேஷன் மூலமாக தனவரவு வரும், டிராவலின் மூலமாக தனவரவு வரும், ஒப்பந்தங்களின் மூலமாக தனவரவு கிடைக்க பெறும். ஸோ இப்படி எல்லாம் நம்ம சொல்லலாம். தனத்துக்கு எந்த குறையும் வராது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல சனி ராகு புதனோடு சேர்ந்து இருக்கார். அப்போ புதன் ராகுவோட சேரும் போது என்னாகும், எழுத்து சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த மாதம் மகர ராசி என்பர்கள். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது அப்படிங்கறது தான் இந்த இடத்துல நான் சொல்றேன். ஏன்னா புதனால சில விஷயத்தில் ராகுவோட சர்ப்ப கிரகத்தோட சேர்ந்து இருக்கிறதுனால புதன் அங்கிறது அறிவுக்காரன், உங்க அறிவை சில சமயங்களில் மயக்கி விட்டு எதையாவது ஒண்ணு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு சிக்கல்ல மாட்டிக்கக்கூடிய விஷயம் இருக்கிறதுனால இந்த சித்திரை மாதம் 24ஆம் தேதி வரை டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட, எழுத்து சம்பந்தப்பட்ட, கையெழுத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சரி, மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் உச்ச பலத்தோடு உட்கார்ந்திருக்காரே, 10ஆம் அதிபதியாகி மூன்றாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக நீங்கள் வெளியூருக்கு வெளி மாநிலத்துக்கு டிராவல் செய்யக்கூடிய தன்மைகள் நிர்பந்தங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்குமே தவிர மற்றபடி பெரிய பாதிப்பை ஒன்றும் கொடுக்க போவது இல்லை. நான்காம் இடத்தில் சூரியன் உச்ச பலத்தோடு வலிமையை உட்கார்ந்திருக்கார். சுகஸ்தானத்தில் உச்ச பலம் சூரியன். அப்ப என்ன, அரசு சார்ந்த விஷயத்தில், அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயத்தில் சில அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். அரசு விஷயத்துல ரொம்ப நாள் ஒரு முடியாத சில விஷயங்கள் இப்போ இந்த மாதம் எடுத்து செயல்படுத்தி அதை வெற்றிகரமாக நடத்தக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை. ஆனா 8ஆம் அதிபதியாக சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த டிராவல்ல, அதாவது வண்டி வாகனங்களை இயக்கும் போது அது இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் என்ன மாதிரியான பலன்? குரு 5ல் உட்கார்ந்திருக்கார். 5ல் குரு இருக்கிறது நல்ல தன்மை. எந்த இடத்தில் குரு இருக்காரோ அந்த இடத்தில் சில நன்மைகளை தரும் என்கின்ற அமைப்புக்கேற்ப குழந்தைகளினுடைய நலன் திருப்திகரமாகத்தான் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் என்ன, அதாவது அதற்கான முயற்சி எடுத்தீங்கன்னா சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம்தான். அதுல எந்த ஒரு தடை கிடையாது. குழந்தை பாக்கியம், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளினுடைய அனுகூலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய சில முயற்சிகள் அத்தனையும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். இதில் மாற்று கருத்து இல்லை. 6ஆம் அதிபதி கடனை கொடுக்கக்கூடியவன், நோயை கொடுக்கக்கூடியவன், எதிர்ப்பை கொடுக்கக்கூடியவன், பகையை கொடுக்கக்கூடியவன், வம்பு வழக்கை கொடுக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ராகுவோடு இருக்கார். ஸோ அந்த விஷயத்துக்கு போகக்கூடாது. இந்த மாதம் Chithirai மாதம் 24ஆம் தேதி வரை வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எதிரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த அந்த விஷயத்துல போகாமல் இருக்கிறது நல்லது. போனீங்கன்னா என்ன ஆகும், அதுக்குள்ள உருண்டு ஓடிட்டு சண்டை சச்சரவோடு இருக்கக்கூடிய தன்மை, அதனால மனம் பாதிக்கக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். ஆனால் அதே வந்து இந்த Chithirai மாதம் 24ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பெயர்ச்சியாகி 4ஆம் இடத்துல வந்து அமர்கிறது. அப்போ என்ன ஆகும், 6க்குரியவன் தனக்கு 11ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. ஸோ அப்போ வந்து அந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே கொஞ்சம் சரியாகும். கடனுக்குள்ள போக வேண்டிய நிர்பந்தம் என்பது நிச்சயமாக உண்டு. அந்த கடனை சுப கடனாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா கடன் என்கின்ற தன்மை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். கடனை வாங்கி கடனின் மூலமாக டெவலப் ஆகிறது. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு பெறும். அப்போ கடன் என்கின்ற அமைப்பு போகுறதுனால சுப கடனாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் இந்த மகர ராசி அன்பர்கள்.
திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் அத்தனையும் நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, திருமணத்துக்கு எந்த தடை கொடுக்க போவது இல்லை. திருமணம் நடக்கக்கூடிய அதற்கான முயற்சிகள், அதுக்கான இதுக்கெல்லாம் நீங்க போகலாம். ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துக்கு அதுக்கான வேலைகள் போகிறது, இதெல்லாமே உங்களுக்கு நல்லதாக ஏற்படுத்தும். இந்த சித்திரை முடிந்து வைகாசி மாதத்திலிருந்து திருமணத்துக்கான அமைப்புகள், வரனை பார்க்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே உங்களுக்கு சீரு சிறப்புமாக இருக்கும். எந்த தடை இல்லை. மகர ராசி என்பவர்கள் ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, அதனால் ஏதாவது ஒரு பாக்கியம் தடைப்பட்டிருந்தது, இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்பெல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. எப்போ உங்களுக்கு ஒரு தடையை கொடுக்கும் அப்படின்னா சூரிய திசை. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு வலி வேதனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சூரியனை தான் சொல்லுவேன். ஸோ யாருக்கெல்லாம் சூரிய புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு ஒரு சில வழிகளையும் சில வேதனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. என்ன கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்ச மற்றவர்களுக்கு பெரிய அளவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இப்போ இல்லை. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறதுன்னு ஒரு நல்ல அமைப்பு, ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது. வேலை மாற்றம் மாறுதல் என்பது உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அது எந்த மாற்றமாக இருந்தாலும் மாறிக்கலாம், அது நல்லது. அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு சிலருக்கு வரும். துறை ரீதியான மாற்றங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். ஒரு சிலர் இடமாற்றம் நடக்கும். ஒரு சிலருக்கு திடீர்னு ப்ரொமோஷன் கொடுத்து விட்டு அடுத்த லெவலுக்கு செல்லக்கூடிய தன்மை. இப்படி மாறுதல்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதம் சித்திரை மாதமாக அமையும். இதில் மாற்று கருத்து என்பதில்லை. அப்போ ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி வருதுன்னா உங்களுடைய திறமை, உங்களுடைய அங்கீகாரம், நீங்கள் செய்த சில விஷயங்களால் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஸோ இதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா 10ஆம் அதிபதி உச்சபலத்தோடு வலிமையாக உட்கார்ந்துருக்கார். 10ஆம் அதிபதி வலிமையாக இருக்கு, 11ஆம் இடத்தை குரு பார்க்குது. அப்போ 10 11 நல்லா இருக்கிறதுனாலையும் அந்த 3ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி பரிவர்த்தனை பெற்றிருக்கின்ற காரணத்தால, அதாவது இந்த மாதம் உங்களுக்கு தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் கிடைக்கும். அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக அமையும். என்ன வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போகக்கூடாது. அது குறிப்பாக இந்த சித்திரை மாதம் 24 வரைக்கும் கொஞ்சம் எதிர்ப்புகள், பகைங்கிறது இருக்கும். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அந்த அங்கீகாரம் அவங்களுக்கு கிடைக்குமா? விசா அப்ளை பண்ணியிருக்கேன், திடீர்னு கிடைச்சிருமா? நான் போகக்கூடிய வாய்ப்புகள், கொடுப்பினைகள் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு. இந்த சித்திரை மாதம் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அத்துணை ப்ராசஸ், இதெல்லாமே இனிஷியல் ப்ராசஸ் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். இந்த சித்திரை முடிந்து வைகாசி மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ எந்நேரமும் நீங்கள் வெளிநாடு, வெளி மாநிலம், தூர தேசத்துக்கு செல்லக்கூடிய அத்துணை வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கொடுக்கும். எப்போன்னா சித்திரை மாதம் 31ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கிறது. அதன்படி பார்க்கும்போது குரு பகவான் 6ஆம் இடத்துல போய் அமர்கிறார். ஸோ 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்ப்பார்.
அப்ப 12ஆம் இடம் என்பது வெளிநாடு. அப்ப 12ஆம் இடத்தை வலுப்படுத்துகிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. 12ஆம் இடம் நல்லவைகள் நல்ல இடமாக மாறப்போகிறது. அப்ப 12ஆம் இடம் என்பது நகருதல். அப்போ நீங்க நகரப்போகிறீங்க, இருக்கிற இடத்தை விட்டு நகரப்போகிறீங்க. நான் வெளிநாட்டுக்கு வேலை பார்க்கணும் என்கிற எண்ணம் என் மனசுல ஓடிட்டே இருக்கு, அதை அப்ளை பண்ணீங்கன்னா கிடைச்சிரும், அவ்வளோதான். அப்போ வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், அந்நியர்களோட பழகுறதல், வெளி மாநிலத்துக்கு போறுதல், டிராவல் பண்ணுறது, தொழில் ரீதியாக அல்லது உங்களுடைய வேலை விஷயமாக போயிட்டு வர்றது, இதெல்லாம் அத்தனை விஷயங்களும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மகர ராசினருக்கு நிச்சயமாக அமையும். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த சித்திரை மாதம் ஏற்றத்தையும் தன்னம்பிக்கையும் தொழில் வளர்ச்சியும் லாபத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது உங்க சுய ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, 2025 ஒரு சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுகிற அதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, சரி அப்படி இருக்குதுன்னா எப்போ நம்ம சொந்த தொழில் செஞ்சா நமக்கு நன்மையை தரும், எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கணும் என்கின்ற கொடுப்பினை நம்ம ஜாதகத்தில் இருக்கு, அப்படி எந்த கோர்ஸ் எடுத்து படிச்சா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும். இப்போ வேலையில் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனோட இருக்கிறேன், எப்போ இது சரியாகும், எப்போ எனக்கு இடமாற்றம் கிடைக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, திருமணம் நடக்கவே மாட்டேங்குது, திருமண தடையாகவே இருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ எனக்கு உயர்வை சந்திக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு உங்கள் பெயரையும் தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.